வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நெல்சன் மண்டேலா பற்றி எல்லாருக்கும் தெரியும். உலகத்தில் மாபெரும் தலைவர். தென்னாப்பிரிக்காவில் gandhi நிறவெறியால் வேதனைப்பட்டதெல்லாம் உண்டு. ரயிலில் பயணிக்கும்போது அவரை அப்புறப்படுத்தி தூக்கி எறிந்ததெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட தென்னாப்பிரிக்காவில் நிறவெறியை எதிர்த்து போராடியவர் நெல்சன் மண்டேலா. அவர் 1960களில் சிறையிலிருந்தே அமைத்த இயக்கம் ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ். அதாவது காந்தியார் இங்கே காங்கிரஸ் துவக்கினாரே, அதே அடிப்படையில் காந்தியார் மேல் அவருக்கு ஒரு அன்பும் பாசமும் உண்டு. ஏன்னா அவரும் சவுத் ஆப்பிரிக்காவில் சில காலம் இருந்து போராடியவர் நிறவெறியை எதிர்த்து காந்தியார். அதனால் காந்தியார் மீது ஒரு ஈடுபாடு நெல்சன் மேண்டலாவுக்கு உண்டு. அதனால் ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ், ஆப்பிரிக்கா தேசிய காங்கிரஸ் என்று தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பித்தார். நிறவெறி ஒழிக்கப்பட வேண்டும், பாகுபாடுகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடி சிறையில் இருந்தவர். 1960இல் அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து போராடி சிறையிலிருந்து வந்து ஆப்பிரிக்காவில் தன்னுடைய கட்சி, அதாவது ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் ஆட்சியை அவர் நடத்தினார். வெளியே வந்து அப்போது உலகமே அவரை பாராட்டியது. பல்வேறு தரப்பான பத்திரிகைகள் அவரை எழுதின, பல நூல்கள் பல மொழியில் வந்தன மெண்டேலாவை பற்றி. இன்றைக்கு அந்த இயக்கம் எப்படி இருக்கின்றது? 1960இல் கட்டிய இயக்கம் பல்வேறு கோணங்களில் சீரழிக்கப்பட்டு அந்த இயக்கம், அந்த நோக்கம் வெற்றி பெறாமல் இன்றைக்கு பல பிரிவுகளாகி சண்டைகள் அங்கே நடந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு மத்தியில் இந்த இடத்துல ஒரு பதிவு பண்ணணும். குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்னு பேசுகிறாங்களே, அவங்களுக்கு நெல்சன் மண்டேலா சொன்ன செய்தி என்ன தெரியுமா? இவர் தென்னாப்பிரிக்கா அதிபராயிட்டார் நெல்சன் மண்டேலா. அவருடைய மனைவி அவருக்கே தெரியாமல் ஊழல் செய்தார் என்பதற்காக மனமுறிவை செய்து டைவர்ஸ் வாங்கினார். தன் மனைவியை ஒதுக்கி தள்ளினார். அப்படிப்பட்ட மாமனிதர். குடும்பத்தை அவர் பெருசாக நினைக்கல. ஆனால் அவர் நிறுவிய இயக்கம் ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்குது? 2-3 பிரிவாக இருக்குது. முதல் ஜூமான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப ஊழலும் அந்த நெல்சன் மண்டேலா இறந்த பிறகு கட்சி ரெண்டாக பிரியுது. அப்படி இருக்கும்போது சிரில் ரம்போசா தலைமையில் ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி இன்னைக்கு ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் இருக்குது. இப்படியான நிலையில் நோபல் பிரைஸ் வாங்கின மெண்டேலா ஆரம்பித்த நிறுவன கட்சிக்கு இப்படி சோதனைகள். இது எல்லா கட்சியும் இப்படி ஆயிப்போச்சு. gandhi நிறுவன காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு எப்படி இருக்குது? gandhi க்கு முன்னாடியே நிறுவனாங்க. gandhi நிறுவனம் அனி பெசன்ட் ஹியூம் நிறுவி பிறகு அதுக்கு உயிர் கொடுத்தது வந்து கோபாலகிருஷ்ண கோகலே, நவ்ரோஜி, பாலகங்கா திலகர் மட்டுமல்ல, லாலா லஜபதி ராய், பிபின் சந்த் பாலர் என்று பலர், தமிழகத்தில் வஉசி போன்ற ஆள்கள், தீவிரவாதிகள். அப்படிப்பட்ட காங்கிரஸ் நிலைமை. அதுபோல் 60களில் துவங்கிய ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் இன்றைக்கு பிளவுபட்டு மெண்டலாவுடைய நோக்கங்களை அனைத்து அந்த கொள்கைகளை புலி பறித்து அநீதியாக அங்கே அரசியல் நடக்கின்றது என்று உலக பார்வையாளர்கள் வருத்தத்துடன் தெரிவிக்கிறார்கள். ஜூமான் ஒருத்தர் இருந்தார், அவரும் ஏகப்பட்ட ஊழல். அதற்கு பிறகு சிரில் வர்றார், சிரில் ரம்போசா, அவரும் இதே மாதிரி ஒரு பிரச்சனைகளாகி அவரால் அந்த கட்சியை காப்பாற்றவே முடியல. சவுத் ஆப்பிரிக்கன் நேஷனல் காங்கிரஸ்க்கு ஒரு கட்சி இருக்குது எதிராக, சவுத் ஆப்பிரிக்கன் பார்ட்டின்னு ஒன்று இருக்கு. அவங்க இவங்களுடைய ஊழலை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி சவுத் ஆப்பிரிக்கா உள்ள மக்களுக்கு மத்தியில் nelsonmandela மேலே இருந்த ஒரு மரியாதை, அந்த உடைய இருப்பு, அந்த ஒரு தலைவர் எப்படி நம்ம தேசத்தின் தந்தை gandhi யை பார்க்குறோமோ அது மாதிரி அவர் சொல்லி தலை தலையை அடிச்சுக்கிறாங்க. இப்படி நீங்கள் ஆரம்பித்த இயக்கம் இவ்வளவு பால்பட்டு போச்சே என்று இங்கே நடக்கிறப்ப தேர்தல் அங்கே நடக்குது. நடந்ததில் பல பிரச்சனை. அது மாதிரி உலகத்தில் 3 இடங்களில் தேர்தல் நடந்தது. இப்போ சமீபத்தில் மெக்சிகோவில் 200 வருஷ தேர்தலில் முத முதல்ல ஒரு பெண் வந்திருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து கம்யூனிச கொள்கையில் இருக்க பெண் வந்திருக்காங்க. இந்தியாவில் தேர்தல் நடந்திருக்கு, 3 தேர்தல். ஆப்பிரிக்காவில் நடந்த தேர்தலில் பல நெருக்கடிகள், பல தவறான சூழல்கள் அமைந்து அந்த இயக்கத்தின் நோக்கத்தையே, அந்த ஆரோக்கியம் நிலையே நாசம் பண்ணிட்டாங்க. nelsonmandela மாபெரும் தலைவர், அவருக்கு இழுக்கு ஏற்படுறாப்புல அவர் துவக்கிய இயக்கம் இன்று பல்வேறு இயக்கங்களாக மாறி அங்கே சூறையாட்டம் மாறி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை Subscribe செய்யாதவர்கள் உடனடியாக Subscribe செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.